ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பயிற்சி அப்படிங்கிறது ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான பாதிப்பை ஏற்படுத்தும், மேலும் ரிஷப ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விஷயங்கள்லாம் என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் எல்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியும் முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்த மாதம் கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் பெயர்ச்சியாக துவங்கியிருக்கு. மேலும் இது ஒரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் இந்த ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியால் ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் பெரும்பாலான கிரகங்கள் ரிஷப ராசியினருக்கு சாதகமான இடத்துல சஞ்சரிப்பதால் கடந்த ஒரு காலம் மாதமாகவே உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் அப்படியே பனி போல விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக திடீர் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு போன மாதத்தில் ஏற்பட்டிருக்கும். விரயங்கள், சேமிப்பு கரைவது உள்ளிட்ட பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த சில வாரங்களில் ரிஷப ராசி அன்பு நேயர்கள் போராட்டமாக சந்திச்சு வந்திருப்பாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த நிலைகள் மாறி அடுத்தடுத்த பண வரவு அதிகரித்து வீண் விரயங்கள் குறைந்து கையிருப்பு, சேமிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே போல் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ஆட்சியில் ஆட்சியாக இருப்பதால் கடந்த ஒரு மாதமாக இருந்து வந்த மந்த நிலை மாறி உற்சாகமாக உணர்வீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். பொருளாதார ரீதியாக இந்த ஜூலை மாதம் மட்டுமல்லாமல் அடுத்த காலமும் உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும். நிலைத்தன்மை அப்படிங்கிறது உண்டாகும். மேலும் முதல் 15 நாள் பணவரவு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வாங்கிய கடன் அல்லது செலவுகளை சமாளிப்பது போன்ற சாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட ஜூலை மாதத்தின் இரண்டாவது பாதிக்கு மேலே வருமானம் மற்றும் பணவரவு அதிகமாக இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
கடந்த சில மாதமாகவே ரிஷப ராசியினர் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இந்த ஜூலை மாதத்தில் கிடைக்க சாத்தியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்கள் சின்ன முயற்சி கூட பெரிய அளவுக்கு பலனை தரக்கூடிய வகையில் கிரகங்களுடைய நிலை வந்து இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்கு எல்லா வகையிலுமே அடுத்த சில வாரங்கள் சாதகமாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் செவ்வாய் கேது ஒன்றாக சஞ்சரிப்பது இந்த ஜூலை மாதம் முழுவதுமே நீடிக்கிறது அப்படிங்கிறதுனால வீட்டில் சின்ன சின்ன தகராறு அல்லது அசௌகரியம் வரக்கூடுங்க. சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த ஜூலை மாதம் எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். கடன் வாங்கி சொத்து வாங்குவது, வீடு கட்டுவது உள்ளிட்ட விஷயங்களை இந்த ஜூலை மாதம் இறுதியில் இருந்து பரிசீலிப்பது செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அடுத்த வரவிருக்கும் காலங்களில் வரக்கூடிய கூடுதல் வருமானம் மற்றும் லாபத்தை சேமிப்பு மற்றும் முதலீடு செய்ய திட்டம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு ஜூலை மாதமானது பொதுவாகவே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கக்கூடுதுங்க. உங்கள் ராசி மற்றும் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் அதிபதி கடந்த மாதங்களைப் போலவே இந்த மாதமும் லாபகரமான வீடாக இருக்கும். மேலும் இந்த மாதம் வேலை விஷயத்தில் அதிக அளவில் சாதகமான பலன்களை பெற முடியும். ஆனாலுமே பத்தாவது வீட்டில் ராகு, கேது மற்றும் செவ்வாய் தாக்கம் சில இடையூறுகளை ஏற்படுத்தலாம். மேலும் இந்த மாதம் முக்கிய வணிக முடிவுகளை ஒத்தி வைப்பது நல்லதுங்க. ஆனாலும் கூட சில காரணங்களால் அந்த முடிவுகளை ஒத்தி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். தொழில் அதிபர்களோடு ஒப்பிடும்போது வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். கல்விக்கு காரணமான புதன் இந்த மாதம் மிகவும் நல்ல நிலையில இல்லை. எனவே ஆரம்ப கல்வியை தொடரும் மாணவர்கள் இந்த மாதம் பெரும் முடிவுகளை சற்று அதிருப்தியோடு அடையக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களின் மனம் படியை விட உரையாடலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அந்த மாணவர்கள் தங்களுடைய நண்பர்களோடு அதிக நேரத்தையும் படிப்பிற்காக குறைந்த நேரத்தையும் செலவிடலாம். அதன் தாக்கத்தால் கல்வியில காண முடியுங்க. ஆனாலுமே குரு இரண்டாவது வீட்டில் பயிற்சி ஆவதால் எல்லாவற்றிலுமே சீராக வைத்திருக்க முயற்சி எடுப்பார். அதாவது குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினரையும் மதிக்கும் நபர்கள் தங்களுடைய குடும்பத்தில் சச்சரவுகளை தவிர்க்க முடியும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்லிணக்கத்தை பேணுவதில் வெற்றியும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் காதல் உறவுக்கு புதன் கிரகம் உங்களை பெரிய அளவில் வந்து சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் உங்கள் மூன்றாவது வீட்டில் நீர் உறுப்பு ராசியில் இருப்பதால் அது உங்கள் மனதில் ஒரு விசித்திரமான ஓட்டம் அல்லது குழப்பத்தை உருவாக்கும். திருமண ஜாதகக்காரர்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் இந்த நிலை அவ்வப்பொழுது கருத்து வேறுபாடு அல்லது சச்சரவை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இரு துணைவியர்களின் ஒருவரின் ஆரோக்கியத்தில் பலவீனங்கள் ஏற்படுங்க.
மேலும் இந்த மாதம் உங்கள் லாப வீட்டின் அதிபதியான குரு பொதுவாகவே சாதகமான நிலையில் இருக்குது. இருப்பினும் கூட இந்த மாதம் ராகுவின் நட்சத்திரத்தில் குரு இருப்பார் மற்றும் உங்கள் கர்மஸ்தானத்தில் ராகு கிரகம் இருக்குது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களுடைய கடின உழைப்பை சரியாக பயன்படுத்தி நல்ல வருமானம் ஈட்ட முயற்சி எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு கலவையான பலன்களை தரக்கூடிய விஷயமா தெரியுது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில பிரச்சனைகள் வரக்கூடுங்க. மேலும் இந்த மாதம் உங்கள் வாகனம் போன்றவற்றை எச்சரிக்கையோடு ஓட்டுமாறு அறிவுறுத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, ராகு, விரயஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்க தனவாக்கு ஸ்தானத்தில் இருக்கும் புதன் சுகஸ்தானத்திற்கு மாறுறாரு. இதனால் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்வது நல்லது. எதிலுமே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டி இருக்கும். பயணங்களில் நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். அனைத்து தடைகளுமே அகலும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பாக அலைச்சல் உண்டாகுங்க. பணியாளர்களின் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை உண்டாக்கும்படியாக இருக்கும். மேலும் லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டிய நிலை உண்டாகக்கூடும். குடும்பத்தில் மன நிறைவு ஏற்படும் வகையில் எல்லாமே நடக்கும். விருந்தினர் வருகையும் இருக்கக்கூடுங்க. பெண்களுக்கு கடின முயற்சியின் பெயரிலே காரியங்கள் வெற்றி பெறும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை காண்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கார்த்திகை 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்திலுமே சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. பயணத்தின் போது கவனம் ரொம்ப தேவை. மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பொருள் வரத்து கூடும். பயணம் செல்ல நேரிடும். வெற்றி பெற தடைகளை தாண்டி உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். மேலும் மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுகூலமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களது நட்பும் கிடைக்கும். சுக்கிரனுடைய சஞ்சரம் மூலமாக நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வத்தை வணங்கி வர பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். பணவரத்து அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஜூலை மாதத்தில் என்ன விதமான சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேருங்க. நன்றி.